நான் தனியாள் இல்லை. எங்களுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. வேறு வேறு ஊர்கள், வேறு வேறு வேலைகள், வேறு வேறு ஆசைகள், வேறு வேறு கனவுகள், வெற்றிகள். எங்களுக்குள் நிறைய வேற்றுமைகள் இருந்தாலும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அதுதான் எங்களை எல்லாம் இணைக்கிற மையம். சிந்திக்க கற்றுக் கொடுத்து, கனவை விதைத்து, கனவை கைகொள்ள பழக்கி, பசும் நினைவாய் மனதில் தங்கி மகிழ்வை தரும் எங்கள் அரசு பள்ளி. ஆம், நாங்கள் எல்லோரும் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள்.
முன்னாள் மாணவர்களின் உறுதிமொழி. நாம் பயின்ற பள்ளியே நம் வளர்ச்சிக்கு முதன்மையான காரணம். நம் ஆசிரியர்களே கலங்கரை விளக்கம். நம் பள்ளியே நம் அடையாளம். அதுவே நம் வழிகாட்டி. நான் படித்த அரசு பள்ளி சிறந்து விளங்க வேண்டும். அனைத்து மாணவர்களும் முன்னேற்றம் அடைய வேண்டும். நம் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு சமத்துவமான கல்வி சூழலும் நவீன கட்டமைப்பு வசதிகளும் கிடைக்க வேண்டும். எனது வாழ்விற்கு வழிகாட்டிய எங்கள் பள்ளிக்கு ஒரு முன்னாள் மாணவராக நான் என்றென்றும் உடன் நிற்பேன். என் பள்ளியின் வளர்ச்சியிலும் மேம்பாட்டிலும் எப்போதும் எனது நேரத்தையும் அறிவையும் பகிர்ந்து கொண்டு பங்கேற்பேன். பள்ளிக்கு செய்வதை உதவியாக கருதாமல் என் கடமையாக கருதுவேன் என நான் உளமாற உறுதி கூறுகிறேன்.
எங்களை வாழ்நாள் முழுவதும் நினைவுகளின் வழி இணைக்கும் தாய்மடி, நம் வாழ்விற்கு வழிகாட்டிய ஆசான், நம் வாழ்வின் வசந்தம் தொடங்கிய பள்ளிகள் இன்று நம் பார்வைக்காக காத்திருக்கின்றன. நம் குழந்தைகள், நம் தம்பிகள், தங்கைகள் வாழ்வில் வசந்தம் வீசும் இடம் நம் பள்ளிகள்தான். ஊருக்கும் சமூகத்திற்கும் நன்றி சொல்ல பள்ளிக்குச் செல்வதே ஒரே வழி, அன்பு பெருவழி.
எல்லோருக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழுக்களில் இந்த கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளோட விடுதிகளான முன்னாள் மாணவர்களும் இணைய இருக்காங்க. இது மூலமாக பள்ளிக்கும் பொது சமூகத்துக்கும் இடையே ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குறதுல பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களை விட முன்னாள் மாணவர்களும் இணைஞ்சு சிறப்பாக செயல்பட இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசு பள்ளிகள்லையும் பள்ளி மேலாண்மை குழுக்களை மறு கட்டமைப்பு செய்கிறதுக்கான முன்னெடுப்பு தொடங்கப்பட இருக்கு. கடந்த 2 ஆண்டுகளை போலவே வருங்காலத்திலையும் தொடர்ந்து நீங்கள் அரசோடவும் அரசு பள்ளிகளோடவும் இணைஞ்சு செயல்படணும். எனவே பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்கு உறுதுணையாக நானும், பள்ளிகளுக்கு உறுதுணையாக நீங்களும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம். நம் பள்ளி நம் பெருமை. நன்றி, வணக்கம்.